பல்வேறு செய்திகள் வெளிவருகின்றன. குறிப்பாக ஓபிஎஸ் சந்திக்க போகிறார், செங்கோட்டையன் சந்திக்க போகிறார், உடன் சீமானும் சந்திக்க போவார் அப்படின்னு
சந்திச்சா நான் சந்திச்சேன்னு சொல்லுவேன். எனக்கு என்ன பயமா இல்ல தயக்கமா சொல்லுவேன்.
ம் ம் ம்
சந்திச்சா நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல போறேன்.
ஓகேண்ணே.
சும்மா நீங்களா ஒன்னு ஒரு சந்திச்சிருப்பாரா சந்திச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா
இப்போ இல்ல, ரஜினிகாந்த் அவங்க சந்திச்ச பிறகு நீங்க சொன்ன
தம்பி ரஜினி ரஜினி என்ன BJP?
seeman, நான் அதான் மறுபடியும் சொல்றேன், seeman modi யை சந்திப்பதற்கு விரும்பலாம். அதற்காக செங்கோட்டையனோடு எப்படி இன்னைக்கு வந்து நீங்க நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறதுக்கு செங்கோட்டையன் கூட போறாரு.
ஒரே நேரத்தில்.
சீமானை பொறுத்தவரை அவர்களுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட் தானே. சொன்னா போய் சரிங்க நீங்க என்ன வேஷம் சொல்றீங்களோ அதை கட்டிக்கிட்டு ஆடுறேன் அப்படின்னு சொல்லுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய நபர் தான். அதனாலதான் போயிருக்கிறாரு. அப்போ.